Hello friends, welcome to Story Time YouTube channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கதையோட நேம் பார்த்திங்கன்னா மந்திர பஸ். ஓகே, வாங்க நம்ம இப்போ கதைக்குள்ளே போகலாம். மறக்கப்பட்ட பேருந்து நிலையம். அந்த இரவு மழை பெய்து கொண்டிருந்தது. ஒரு பழைய, கிட்டத்தட்ட மறக்கப்பட்ட பேருந்து நிலையம். விளக்குகள் மங்கலாக எரிந்து கொண்டிருந்தது. நேரம் நள்ளிரவு பதினோரு மணி ஐம்பத்தி ஏழு நிமிடம். அங்கு ஒரு பேருந்து மட்டும் தனியாக நிறுத்தப்பட்டிருந்தது. அந்த பேருந்தின் பலகையில் ஜீரோ ஜீரோ என எழுதப்பட்டிருந்தது. அதை தவிர அந்த பேருந்தில் எந்த ஒரு டைம் டேபிளும் இல்லை மற்றும் எந்த மேப்பும் இல்லை. ஆனால் அந்த இரவில் பேருந்து வரவேண்டியவர்களுக்காக தேடி வந்தது. அதே நேரத்தில் ஒரு சாதாரண இளைஞன் கண்ணன், வயது இருபத்தெட்டு, வேலை இல்லை, கடன் அதிகம், குடும்பத்தில் அவமானம். அதே நாளில் அவன் வாழ்க்கையில் அனைத்தையும் இழந்து விட்டான். என் வாழ்க்கை இது வாழ்வதை விட முடிவதே நல்லது என மனதில் எண்ணியபடி மழையில் நனைந்தபடி அந்த பேருந்தை நோக்கி நகர்ந்தான். அப்போதுதான் பேருந்திலிருந்து வந்த சத்தம் கரக் கரக் என பழைய டீசல் சத்தம். மூடுபனியிலிருந்து ஒரு கருப்பு நிற பேருந்து வெளியே மெதுவாக வந்தது. அதில் டிரைவரின் முகம் தெளிவாக தெரியவில்லை. ஆனால் அவன் கண்கள் மட்டுமே அதிகமாக பிரகாசித்தது. டிரைவர் வந்து கண்ணனின் அருகில் வந்து வாகனத்தை நிறுத்தி டிரைவர் சொன்ன ஒரே வார்த்தை, ஏறு என்று கூறினான். இது உன் வாழ்க்கையை மாற்றும் பயணம் இது என கூறினான். கண்ணனின் உள்ளம் நடுங்கியது. இந்த பஸ் எங்கே போகிறது என்று கண்ணன் கேட்டான். அதற்கு டிரைவர் சிரித்தபடி, நீ போக வேண்டிய இடத்துக்கு. பேருந்தின் உள்ளே பார்த்தான் கண்ணன். அங்கு இருந்தவர்கள் எல்லாம் விதவிதமான மனிதர்கள். ஒரு வயதான அம்மா, பள்ளி மாணவி, ஒரு பணக்காரன், ஒரு திருடன், ஒரு தாய் குழந்தையுடன். முகம் தெரியாத ஒருவர் உடல் முழுக்க ஷூட் அணிந்திருந்தார். அவர்களின் அனைவரின் முகத்திலும் ஒரே உணர்ச்சி, வலி. பேருந்து மெதுவாக நகர ஆரம்பித்தது. கண்ணன் ஏறியவுடன் டக் என பேருந்தின் கதவுகள் தானாக மூடிக்கொண்டது.
கண்ணன் ஏறியவுடன் கடிகாரத்தில் நேரம் நள்ளிரவு பன்னிரண்டு மணி ஆனது. பேருந்து மெல்ல மெல்ல நகர ஆரம்பித்தது. ஆனால் சாலை இல்லை, நகரம் இல்லை, எதிரே எந்த வாகனமும் இல்லை. வெளியே பார்த்தால் நட்சத்திரங்களுக்குள் அந்த பேருந்து பயணம் செய்து கொண்டிருந்தது. பேருந்தினுள்ளே ஒரு குரல், இந்த பேருந்து உங்கள் வாழ்க்கையில் ஒரு முக்கியமான இடத்திற்கு உங்களை அழைத்துச் செல்லும் என அந்த பேருந்தினுள் ஒரு குரல் கேட்டது. அந்த நிமிடம் பேருந்து திடீரென நின்றது. கண்ணன் பார்க்கிறான். தனது சிறுவயதில் அவன் அப்பாவிடம் அடிபட்ட நாட்கள், அம்மா அழுந்த நாட்கள், அவனுடைய கனவுகள் அனைத்தும் புதைந்த நாள். அவன் அழ ஆரம்பித்து விட்டான். இதை நான் மறந்து விட்டேன். அந்த குரல் மீண்டும், நீ இதை மறந்தது இல்லை, ஓடிக்கொண்டிருக்கிறாய் என குரல் கேட்டது. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு பாடம், ஒவ்வொரு பயணியும் ஒவ்வொரு நிறுத்தத்தில். பணக்காரன் பணத்தை இழந்த நாட்கள், திருடன் முதலில் திருடிய நாளை திரும்பி பார்க்கிறான். அம்மா குழந்தையிடம் அலட்சியம் செய்த தருணம், மாணவி தன்னம்பிக்கை உடைந்த நாள். அனைவரும் கண்ணீருடன் அழுகின்றனர். ஆனால் யாரும் பேருந்தை விட்டு இறங்கவில்லை. அப்பொழுது டிரைவர் ஒரு எச்சரிக்கையுடன் சொல்கிறார், இந்த பேருந்தில் ஏறியவர்களால் இறங்க முடியாது, பாடம் புரிந்தால் மட்டுமே என கூறினான். கண்ணன் கேட்கிறான், புரியல என்று கூறினான். அந்த டிரைவர் சிரிப்புடன், அப்போ நீ இங்கேயே இறங்கிக்கோ என டிரைவர் கூறினான். அடுத்த நிறுத்தம் முழு இருட்டு. பேருந்து நடுங்குகிறது. அந்த ஷூட் போட்ட மனிதன் எழுந்தான். அவன் மெதுவாக கண்ணனின் அருகில் வந்து, கண்ணனே, ஆனால் கண்களில் கோபம், இதயத்தில் வெறுப்பு. நான் தான் நீ ஆகாமல் போனவன் என்று ஒரு குரல். இதுதான் உனக்கு உண்மையான சோதனை. பேருந்தின் கதவுகள் பூட்டப்பட்டன. மந்திர பஸ் இப்பொழுது உயிரை கொல்லும் பயணமாக மாறியது. அந்த பேருந்தில் திடீரென அலறல் சத்தம். அந்த பேருந்தில் அனைத்து பகுதிகளிலும் மந்திர எழுத்துக்கள் தானாக தோன்றியது. இதை பார்த்த பயணிகள் அச்சத்துடன் கண்ணன் எழுந்தான். அந்த ஷூட் அணிந்த மனிதன் கண்ணனை நோக்கி வேகமாகச் சென்று இருவரும் ஒருவருக்கொருவர் சண்டையிடுவது போன்று தாக்கிக் கொண்டனர்.
இந்த மந்திர பஸ்ஸின் உண்மையான ரகசியம், யார் இந்த டிரைவர், கண்ணன் உயிருடன் பேருந்தை விட்டு இறங்குவானா, இந்த பேருந்தில் யார் இறங்கியவர்கள் என பற்றி நெக்ஸ்ட்டு மந்திர பஸ் பார்ட்டு டூங்கிற கதையில் நான் வீடியோ கொடுக்க போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இந்த கதை வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆளுங்கிற பெல் பட்டன் வந்து ப்ரெஸ் பண்ணிக்காங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலிமா வரும். நம்ம சேனலில் இருக்கிற வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள்.